வணக்கம், வாங்க இன்றைக்கி ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். ஒரு இலையில எத்தனை வகை சட்னி வச்சுருந்தாலும் இந்த ஒரு சட்னி மட்டும் வச்சு பாருங்கள். அந்த இலைக்கும் ஒரு சந்தோஷம், அந்த வச்சுருக்கிற இட்லிக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும், நம்ம சாப்பிட்ற வாய்க்கும் அதை விட சந்தோஷம் கிடைக்கும். அதுக்கு ஒரு 5 வரமிளகாயை வச்சு நல்லா தட்டி எடுத்துக்குங்க. நல்லா அம்மியில் அப்படியே நெய்ய நெய்ய தட்டி எடுத்து அதை ஒரு அரை அரைச்சி விட்டு அதில் 10 சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சு 5-6 பூண்டு பல், ஒரு கொட்டைப்பாக்கு சைஸு புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்து அதை ஒரு தட்டை தட்டி எடுத்துக்கோங்க. அதை இப்படி அப்படிமா தட்டி எடுத்து அப்படியே அமிக்கும் வலிக்காமல், அமி குழவிக்கும் வலிக்காமல் அப்படியே வழுவழுன்னு அதை அரைச்சி எடுத்து அதை அரைக்கும் போதே வரும் பாருங்க ஒரு வாசனை. ஆஹா, ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி இருக்கும் நமக்கு அந்த வாசனை. அப்போல்லாம் இப்படி தாங்க அம்மியில் வச்சு அரைச்சி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே அந்த சட்னியை வழிக்கும் போது அதில் ஒரு சுட சுட ஒரு தோசையை ஊற்றிக்கணுங்க. ஊற்றி வச்சு அந்த சட்னியை எடுத்துட்டு ஊத்தாப்பா மாதிரி ஒரு மெத்துன்னு தோசை ஊற்றணுங்க. இதுக்கு வந்து மெலிசாலாம் ஊற்றக்கூடாதுங்க, மெத்துன்னு ஊற்றணும். அந்த தோசையை அப்படியே குழவியில் ஒரு பெரட்டை, அம்மியில் ஒரு பெரட்டை பெரட்டி அப்படியே அது சாப்பிட்டு பாருங்கள். அந்த தோசையை அவ்வளோ மணமாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த அம்மியோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு முன்னாடிலாம் இப்படி தாங்க அரைச்சாங்கன்னா இப்படி தாங்க பெரட்டுவாங்க. பெரட்டி வச்சு சாப்பிட்ற சுகம் யார் யார் இதை மாதிரி சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எத்தனை வகை சட்னி வச்சாலுங்க இந்த ஒரு சட்னிக்கு ஈடாகாதுங்க. அப்படியே ஒரு கரண்டி மாவை எடுத்து அப்படியே தோசைக்கல்லை தேய் தேய்ன்னு அதை தேய்ச்சி நல்லா மெலிசாக கண்ணாடி மாதிரி தேய்ச்சி எடுத்துக்குங்க. அதில் ஒரு ஸ்பூன் இந்த சட்னி, இந்த சட்னிக்கு நான் வச்ச பேர் ரோஜாப்பூ சட்னின்னு வச்சுட்டாங்க. இந்த சட்னியை அப்படியே கரண்டியால் ஒரு தேய்ச்சி எல்லா இடத்துலையும் படுறா மாதிரி தடவி கொடுத்து அது மேலே நல்லெண்ணெய் அப்படியே மழைச்சாரல் மாதிரி தெளித்து விட்டுக்குங்க. அப்படியே தெளித்து விட்டு அந்த நல்லெண்ணெய் வாசனையோடு அந்த சட்னி பூண்டு வெங்காயம் வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்படி ஒரு டைம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். VSK சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசித்து ருசித்து சாப்பிடுங்க. Thank you.